الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن مثل عيسى عند الله كمثل آدم. وقال النبي صلى الله عليه وسلم: تموتون كما تعيشون، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஐந்து விஷயங்களை கொண்டதாகும். முதலாவது அகாயித், இரண்டாவது இபாதாத், மூன்றாவது முஆமலாத், நான்காவது முஆஷராத், ஐந்தாவது அஹ்லாக். இந்த ஐந்து விஷயங்களையும் கொண்டதுதான் இஸ்லாம் என்பது.
முதலாவது விஷயம், இஸ்லாத்திற்கு என்பதாக சில நம்பிக்கைகள், கொள்கைகள் உண்டு. இரண்டாவது, இஸ்லாத்திலே சில இபாதாத்துகள், வணக்க வழிபாடுகள் உண்டு. மூன்றாவது கொடுக்கல் வாங்கல். நான்காவது குடும்ப வாழ்க்கை. ஐந்தாவது இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய பண்பாடுகள். இந்த ஐந்தும் சரியாக இருந்தால்தான் ஒரு மனிதன் உண்மையான முஸ்லீமாக ஆக முடியும். அதிலும் குறிப்பாக இஸ்லாத்துடைய நம்பிக்கைகளிலே அகீதா, அகாயித் என்று சொல்வோம். இவைகளிலே ஒரு முஸ்லிமுக்கு கொஞ்சம் கூட இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய கருத்திலே கருத்து வேறுபாடுகள், கருத்து பலகீனங்கள் வந்துவிடக்கூடாது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இஸ்லாத்தை பொறுத்தவரை இறைவன் என்பவன் ஒருவன்தான், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன். அல்லாஹுவை யாரும் பெறவும் இல்லை, அல்லாஹ் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. இதுதான் இஸ்லாத்தினுடைய ஆணி வேறான கொள்கை. குர்ஆனிலே ஒரு சிறிய சூரா, நாம் எல்லாம் அந்த சூறாவை நன்கு விளங்கி இருப்போம். அதிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹுவை பற்றி மிக மிக அழுத்தமாக, அல்லாஹ் என்பவன் யார், அவனுக்கு என்ன இருக்கிறது, என்ன இருக்கக்கூடாது, மிக தெளிவாக அல்லாஹ் சொல்வான், அல்லாஹு அஹத். அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான், இறைவனாக இருப்பவன் ஒருவன் மட்டும்தான் இருக்க முடியும். அவன் தேவையற்றவன். அல்லாஹு சமது, அவன் யாரிடத்திலேயும் தேவையாக கூடியவன் அல்ல. அடுத்ததாக அல்லாஹ் சொல்வான், லம் யலித், அவன் யாரையும் பெறவும் இல்லை. அல்லாஹுக்கு குழந்தைகள் கிடையாது. வலம் யூலது, அல்லாஹுவை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை. அல்லாஹுக்கு அத்தா கிடையாது, தாய் கிடையாது, தந்தை கிடையாது, பெற்றோர்கள் கிடையாது. அல்லாஹுக்கு பிள்ளைகளும் கிடையாது. இதுதான் இஸ்லாத்துடைய ஆழமான அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. குழப்பமான காலத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்கள் தங்களுடைய நம்பிக்கையிலே கொஞ்சமும் மாறிவிடக்கூடாது.
சொல்வதற்கு காரணம், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்பது உலக அளவிலே கிறிஸ்தவர்களால் கிறிஸ்துமஸ் என்ற அடிப்படையிலே கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளை அவர்களை ஈமானோடு வளர்க்க வேண்டிய கடமை, ஈமானோடு அவர்கள் வஃபாத்தாகுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டிய கடமை. அது மட்டுமல்ல, நாமும் வாழும் பொழுது ஈமானோடு, ஈமான் இஸ்லாம் சொல்லி தந்த நம்பிக்கைகளோடு வாழ்ந்து அதே நம்பிக்கைகளோடு மௌத்தாக வேண்டிய கடமை உள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்தவர்களுடைய ஒரு நம்பிக்கை. இயேசு அவர்கள் குர்ஆனுடைய வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த ஒரு நாளாக, இறைவன் பிறந்த ஒரு நாளாக அவர்கள் உலகம் முழுவதும் கொண்டாடி வருகிறார்கள். இஸ்லாம் சொல்லித் தரக்கூடிய கருத்து, நம்பிக்கை, இறைவனுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அல்லாஹ் இற பிறக்கவும் இல்லை, இறக்க போவதும் கிடையாது. அவன் என் அவனுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. கிறிஸ்துமஸனுடைய விளக்கமே இதுதான். இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு நாளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இயேசு கிறிஸ்துவாராக கடவுளாக அவர்கள் ஆக்கி அதனை ஒரு விழாவாக எடுத்து இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்பதாகத்தான் டிசம்பருடைய இருபத்தி ஐந்தாவது நாளை கொண்டாடி வருகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் இஸ்லாத்திலும் முக்கியமானவர்கள். ஆனால் இஸ்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுவாக சொல்லி காண்பிக்கவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அவர்களுடைய பிறப்பு என்ன, இன்றைய கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய பிறப்பு குறித்தும் நாம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா ஆய்வுகளிலேயும் மிக முக்கியமானது குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய விஷயம்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்குமே குர்ஆன் இறைவன் என்பதாக சொன்னதே கிடையாது. அவர்களும் ஒரு சாதாரண மனிதர் என்பதாகத்தான் குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. சூரத்துல் மரியமிலே அவர்களுடைய பிறப்பு குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது, அவர்களை அல்லாஹ் பிறக்க வைத்தது குறித்து அல்லாஹ் மிக விளக்கமாக சொல்லி காண்பிக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடிக்காமல் வாழ்ந்தவர்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கணவன் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆண் துணை ரெண்டுமே இல்லாமல் அல்லாஹ் படைத்தான்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தை இல்லாமல் அல்லாஹ் படைத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு பிறப்பை அல்லாஹுடைய வல்லமைக்காக வேண்டி அல்லாஹ் உலகத்திலே செய்து காண்பிக்கிறான். மற்ற எல்லா மனிதர்களுக்கும் தந்தையும் உண்டு, தாயும் உண்டு. முழு உலகத்தினுடைய மனித சமுதாயத்திற்கும் தந்தையும் இருப்பார்கள், தாயும் இருப்பார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாரும் கிடையாது, தந்தையும் கிடையாது, தாயும் கிடையாது. மண்ணினால் அல்லாஹ் படைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தாய் உண்டு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எப்படி படைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்வான். ஈசா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவமடைந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குமார்களை அனுப்புகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு வருகிறார்கள். தனியாக எந்த ஆணினுடைய பார்வையும் இல்லாமல் வளர்ந்தவர்கள் ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தனி அறையிலே இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு குழந்தையை தர விரும்புகிறான். அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ஃபஅர்சன்னா இலைஹா ரூஹனா ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பதாக ஒரு மனித தோற்றத்திலே வருகிறார்கள். எந்த ஆணையும் நெருங்க விடாத மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பதாக ஒரு மனிதர் வந்த பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், காலத் இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க, உன்னிடமிருந்து ரஹ்மானை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஒரு மனிதர் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பதாக தோன்றும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்விடமிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், எந்த ஆணும் இதுவரைக்கும் என்னை தொட்டது கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அன ரசூலு ரப்பிக், நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன், அல்லாஹுவால் அனுப்பப்பட்டவன் நான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பேசினார்கள். வந்த நோக்கம் என்ன? லிஅஹப லகி குலாமன் ஸகியா, உங்களுக்கு பரிசுத்தமான ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹ் கொடுக்க சொன்னான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொன்னார்கள், லிஅஹப லகி குலாமன் ஸகியா, உங்களுக்கு பரிசுத்தமான ஒரு தூய்மையான கற்பொழுக்கமுள்ள ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க சொன்னான், அதற்காக வேண்டித்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதாக சொன்ன பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அன்னா யகூனு லி குலாம், அன்னா யகூனு லி குலாம் வலம் யம்சஸ்னி பஷர் வலம் அகு பகியா. ரெண்டு காரணத்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நான் எந்த ஆணினாலும் தீண்டப்பட்டவள் கிடையாது, எந்த ஆணோடும் நான் உறவு வைத்தது கொண்டது கிடையாது, எனக்கு நிக்காஹ் ஆகவில்லை. வலம் அக்கு பகியா, நான் தவறான நடத்தை உள்ளவளும் அல்ல. அன்னா யகூனு லி குலாம், எனக்கு எப்படி குழந்தை வரும் என்பதாக ஆச்சரியமாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், செய்ய சொல்வது அல்லாஹ், உங்களுக்கு குழந்தையை கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்வது அல்லாஹ். கால ரப்புக ஹுவ அலைய ஹய்யினுன், அல்லாஹுக்கு ரொம்ப லேஸ் இதை செய்து கொடுப்பதிலே. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தால் மட்டும்தான் குழந்தை வரும் என்பதல்ல, ஆணும் பெண்ணும் இணையாமலேயே குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹுக்கு சக்தி உண்டு. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நெஞ்சின் மீது ஊதிவிட்டார்கள். கர்ப்பமாகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். இதுதான் வரலாறு, குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய உண்மையான விஷயம். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம். இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம். ஆதம் எப்படி ஒரு மனிதரோ அதுபோல ஈசாவும் ஒரு மனிதர் தான். அவர் இறைவன் அல்ல, அல்லாஹ் அல்ல, வணங்கப்படக்கூடியவர் அல்ல, வணங்கப்படக்கூடிய அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு ரசூல் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து சொல்லி காண்பிப்பான். ஆதமும் ஒன்றுதான், ஈசாவும் ஒன்றுதான், ரெண்டு பேருமே மனிதர்கள் தான் என்பதாக குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுவான். இயேசு பிறந்தார், அவர் இறைவன், அவருக்காக வேண்டிய ஒரு விழா என்பது இஸ்லாத்திலே கிடையாது. கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை ஈசா என்பவர், இயேசு என்பவர் இறைவன், அவர் பிறந்த நாள் தான் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து என்பதாக ஒரு அவ நம்பிக்கையிலே, மூட நம்பிக்கையிலே கிறிஸ்தவர்கள் இருக்கும் பொழுது முஸ்லிம்கள் அப்படி இருக்கக்கூடாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு சில சிறப்புகள் உண்டுதான். நபிமார்களிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில நபிமார்களுக்கு சில சிறப்புகளை கொடுத்தான். ஒரு சில நபிமார்களை விட சில நபிமார்களை சிறப்பு படுத்தினார். அந்த வகையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சில சிறப்புகள் உண்டு. சில மனிதராக இருந்தாலும் சில சக்திகளை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான், அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் தான் அதை எல்லாம் செய்து காண்பித்தார்கள். சுயமாக எதையும் செய்யவில்லை. தொட்டில் குழந்தையாக இருந்த பொழுது பேசினார்கள்.
எந்த குழந்தையும் அது குழந்தையாக இருக்கும் பொழுது, அதுவும் தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடிக்காமல், எந்த ஆணோடும் தொடர்பு வைக்காமல் ஒரு குழந்தையை பெற்று கொண்டு சமுதாயத்துக்கு முன்பதாக வரும் பொழுது சமுதாய மக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா மரியமோ லகத் ஜி'தி ஷைஅன் ஃபரியா, ரொம்ப மோசமான காரியத்தை நீ செய்து வந்திருக்கிறாய். ஊர் மக்களுக்கு தெரியும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிக்கா ஆகவில்லை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நிக்கா ஆகவில்லை. நிக்காஹ் ஆகாத ஒரு பெண் கை குழந்தையோடு வரும் பொழுது ஊருக்காரர்கள் கேட்டார்கள், ரொம்ப மோசமான ஒரு செயலை செய்து விட்டாய், தவறான ஒரு விஷயத்தை செய்து. ஊர் மக்கள் சொன்னது இதுதான், விபச்சாரத்தின் மூலமாக குழந்தையை பெற்று கொண்டு வந்து நீ நிற்கிறாய் என்பதாக சொன்ன பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. கையில் இருந்த அந்த தொட்டிலில் இருந்த குழந்தையை பார்த்து சுட்டி காண்பித்தார்கள். அந்த குழந்தை இடத்திலே பேசிக்கொள்ளுங்கள், எதையும் நான் பேசுவதற்கு தயாராக இல்லை, குழந்தை இடத்திலே நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது, ஃபஅஷாரத் இலை, குழந்தையாக தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் கையை காண்பிக்கிறார்கள். ஒரு மக்கள் எல்லாம் கேட்டார்கள், கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா, கைஃப நுகல்லிமு மன் கான ஃபில் மஹ்தி சபியா. சின்ன பிள்ளை, தொட்டில் குழந்தை, அதன் இடத்திலே நாங்கள் எப்படி பேச முடியும்? அந்த இடத்தில் தான் தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். அழகான சில வார்த்தைகளை சொன்னார்கள். கால இன்னி அப்துல்லாஹ், கால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய ரசூல். ஆதானியல் கிதாப் வஜஅலனி நபியா, அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுக்க இருக்கிறான், என்னை நபியாகவும் ஆக்கியிருக்கிறான் என்பதாக தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊர் மக்களிடத்திலே பேசுகிறார்கள். எந்த நபியும் பேசியது கிடையாது. அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த ஒரு சிறப்பு இது. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய முஅஜிசாக்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். களிமண்ணை எடுப்பார்கள், அதிலே பறவை செய்வார்கள், களிமண்ணிலே பறவைகளை செய்வார்கள். அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட பறவையிலே ஊதி விடுவார்கள், அது உயிர் பெற்று உண்மையான பறவையாக மாறிவிடும். அந்த பறவை பறந்து போய்விடும். அன்னி அஹ்லுகு லக்கும் மினத் தீனி கஹைஅத்தி த்வைரி ஃபஅன்ஃபுகு ஃபீஹி ஃபயகூனு த்வைரம் பிஇத்னில்லாஹ். உங்களுக்கு களிமண்ணில் இருந்து ஒரு பறவையை நான் செய்கிறேன், அதிலே ஊதுகிறேன், அல்லாஹ்வுடைய உத்தரவால் அது பறவையாக மாறி சென்று விடுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு மனிதர் பிறவி குருடராக இருக்கிறார், பிறக்கும் பொழுது பார்வை இல்லை அவருக்கு.
வெண்குஷ்ட நோய் உள்ளவராக இருக்கிறார். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பார்வை இல்லாத, பிறப்பிலேயே பார்வை இல்லாத அந்த மனிதரை தடவி விடுவார்கள். தங்களுடைய கரங்களை கொண்டு தடவி விடுவார்கள், கண் பார்வை வந்துவிடும். குஷ்டரோகியாக இருப்பார், ஊனமுள்ளவராக இருப்பார். அவரை அழைப்பார்கள், தடவி விடுவார்கள். அல்லாஹுடைய உத்தரவால் நீ சரியாகி விடு, உன்னுடைய ஊனம் சரியாக வேண்டும். உடனடியாக காலெல்லாம் சரியாகிவிடும், கையுடைய ஊனம் சரியாகிவிடும், உடல் உறுப்பிலே எத்தனை ஊனம் இருக்கும் எல்லாம் சரியாகிவிடும். வெண்குஷ்ட நோயாளியாக இருப்பார், அவருடைய தோலெல்லாம் சரியாகிவிடும், அழகான மனிதராக ஆகிவிடுவார். இத்துணையையும் அல்லாஹுடைய உத்தரவின் பேரிலே ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வார்கள். இன்று கிறிஸ்தவ மக்கள் இதை வைத்துக் கொண்டு தான் ஆங்காங்கே மேடைகளை போட வேண்டியது, ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரை அழைக்க வேண்டியது, ஊனமான ஒரு மனிதனை போல ஒருவனை நடிக்க வைப்பது, அவனை சரி செய்வது போல சில வித்தைகளை எல்லாம் காண்பிப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயேசு செய்ததை போல நாங்களும் செய்கிறோம் என்பதாக செய்வார்கள். குழந்தைகள் இஸ்லாத்தில் பலகீனமானவர்கள் இதை பார்க்கும் பொழுது சில பேர் கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறி விடுவதும் கூட உண்டு. குர்ஆன் சொல்லி தருகிறது, நம்முடைய இஸ்லாம் சொல்லி தருகிறது, இறைவன் ஒருவன் தான், அவன் அல்லாஹ் மட்டும்தான். கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலே மூன்று நம்பிக்கை. ஒன்று சொன்னார்கள், ஈசா அவர்களை அல்லாஹ் என்பதாக சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அல்லாஹ், அல்லாஹ் தான் ஈசா என்பதாக ஒரு கூட்டத்தார்கள் சொன்னார்கள். ஒரு சிலர்கள் சொன்னார்கள், இறைவன் என்பவன் மூன்று, சாலிசு சலாசா, ஈசா அவர்கள் மூன்று இறைவனிலே ஒரு இறைவன் ஈசா அவர்கள். இன்னும் சில கூட்டத்தார்கள் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய குமாரர், அல்லாஹுடைய மகன் என்பதாக. நிறைய கிறிஸ்தவ சர்ச்சுகளில் இப்படித்தான் இருக்கும். குழந்தை போல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிலையை உருவாக்கி இருப்பார்கள். அதற்கு அருகிலே ஒரு குழந்தை இருப்பது போல உருவாகி இருப்பார்கள். அல்லாஹுடைய குமாரன் என்ற ஒரு கருத்தை பரப்பி கொண்டிருப்பார்கள். இது கிறிஸ்தவர்களுடைய அறியாமை. அவர்களிடத்தில் எந்த ஆதாரமும் கிடையாது அவர்கள் சொல்லக்கூடிய கருத்திற்கு. குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், யூதர்கள் கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், ஈசாவை நாங்கள் கொன்றுவிட்டோம். இன்னா கதன்னல் மசீஹ ஈசா இப்னு மரியம ரசூலல்லாஹ், ஈசா அவர்களை நாங்கள் கொன்று விட்டோம், சிலுவையில அறைந்து விட்டோம் என்பதாக இன்று வரைக்கும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது, வமா கதலூஹு வமா ஸலபூஹு, ஈசாவை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில அறையவும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையிலேயே கொல்லப்பட்டது கிடையாது, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். பர் ரஃபஅஹுல்லாஹு அல்லாஹு இலை, அல்லாஹ் அவர்களை வானுக்கு உயர்த்தி கொண்டான். இன்றும் வானத்தில்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதுதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை. இதை நம்ப வேண்டும். இதற்கு மாற்றமாக நம்பினால் ஈமானை நாம் இழந்து விடுவோம். நபிமார்களுடைய விஷயத்திலே நம்முடைய கருத்து மிக தெளிவானதாக இருக்க வேண்டும். எத்தனை நபிமார்கள் வந்தார்கள் என்பதாக குர்ஆன் சொல்கிறதோ அத்தனை நபிமார்களும் ஈமான் கொள்ள வேண்டும். கடைசி நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களுக்கு பிறகு எந்த நபியும் வரப்போவதில்லை, இதையும் நம்ப வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்துடைய அடையாளம் என்பதாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வானுக்கு உயர்த்தி விட்டான். அவர்களுடைய வருகை எப்பொழுது இந்த பூமிக்கு திரும்ப வருவார்களோ கியாமத்து நெருங்கிவிட்டது. وَإِنَّهُ لَعِلْمٌ لِلسَّاعَةِ وَإِنَّهُ لَعِلْمٌ لِلسَّاعَةِ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை கியாமத்து நெருங்கிவிட்டது என்பதனுடைய அடையாளம் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிப்பான். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர் தான், மலக்கு கிடையாது, அல்லாஹ் கிடையாது, அல்லாஹுடைய குமாரன் கிடையாது. இதெல்லாம் படிக்க வேண்டும், குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். இதுதான் ஈமான். நம்முடைய ஈமான் இப்படித்தான். எந்த சக்திக்கும் உலகத்திலே யாருக்கும் எந்த படைப்புக்கும் எந்த சக்தியும் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் தான், அவனை யாரும் படைக்கவும் இல்லை. லம் எலிது, யாரும் அவனை படைக்கவில்லை. வலம் யூலது, அவனுக்கு குழந்தைகள் கிடையாது, அவனை யாரும் பெற்றெடுக்கவும் இல்லை என்ற கருத்தெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். இது அசைக்க முடியாத ஈமானாக உருவாக்க வேண்டும். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர். எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதரோ நபியாக வந்தார்களோ அதுபோல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக வந்த கடைசி நபி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்ததாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எந்த நபியும் வர கிடையாது. பெருமானார் அவர்களுக்கு முன்பதாக கடைசியாக வந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கொல்ல முயற்சித்தார்கள். அல்லாஹ் அவர்களை உயிரோடு பாதுகாத்தான், வானுக்கு உயர்த்தி விட்டான். எல்லாம் குர்ஆனில் உண்டு. பர்ரஃபஅஹுல்லாஹு இலை வமா கதலூஹு வமா ஸலபூஹு. சிலுவை படம் போட்டு சிலுவை சிலைகளை வைத்து இவர்தான் கிறிஸ்தவர், ஈசா இவர்தான், இவரை நாங்கள் கொன்றோம், இவர் அல்லாஹ் என்பதாக எல்லாம் கிறிஸ்தவர்கள் வணங்குவது அத்துணையும் ஈமானுக்கு மாற்றமான ஒரு செயல். முஸ்லிம்கள் இதை கொஞ்சம் கூட தடம் புரண்டு விடக்கூடாது. நம்முடைய ஈமானிலே வலுவாக இருக்க வேண்டும். இங்கே சொல்ல வேண்டிய ஒரு மஸ்அலாவும் சொல்ல வேண்டும். கிறிஸ்துமஸுடைய வாழ்த்துக்களை சொல்லலாமா என்பதாக பல முஸ்லிம்கள் கேட்கிறார்கள். உலமாக்கல் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், ஃபிக்ஹ் கிதாபுகளிலே, கிறிஸ்துமஸுடைய வாழ்த்து சொல்வதால் ஒருவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேற மாட்டான். ஆனால் ஒரு பாவத்திற்கு, குஃபுரான செயலுக்கு அவன் துணை போவான். எனவே கிறிஸ்துமஸுடைய வாழ்த்துக்களை மற்ற மக்களுக்கு சொல்வது இது பாவமான செயல் என்பதாக உலமா பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலே வாழும் பொழுது சரியான ஈமானோடு வாழ்ந்து உண்மையான ஈமானோடு மௌத்தாக கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சேலம் மசாகிருல் மதரசா ஷஃபீகான் பாபா அவர்களை யாரும் தெரியாது.